ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காலைல நம்ம வீட்டில் என்ன டிஃபன் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தோம்னா, நான் பூரிக்கு மாவு தேய்ச்சி வச்சுருக்கேன், முட்டை சட்னி வச்சுருக்கேன். இந்த முட்டை சட்னிக்கு பார்த்திங்கன்னா பூரியும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம தேய்ச்சி வச்ச மாவை எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம எண்ணெயில் போட்டது அப்படியே கோவமாகி அப்படியே எழுந்து மேலே வராங்க பாருங்கள், புஸ்ஸுன்னு வந்துட்டாங்க. சூப்பரான பூரி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இது மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். பூரி சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் ரெடி பண்ணிட்டப்போ பூரியெல்லாம். இந்த பூரிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் கிழங்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் முட்டை சட்னி சாப்பிட மாட்டேன், அதனால் நான் கொஞ்சமாக கிழங்கு ரெடி பண்ணிக்கிறேன். நமக்கு அதுதான் செட் ஆகும் இப்போதைக்கு. நான் கொஞ்சமாக கிழங்கும் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த முட்டை சட்னிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு சப்பாத்தியும் போட்டுடலான்ட்டு இருக்கேன். இப்போ பார்த்திங்கனாக்கா பூரி, கிழங்கு, முட்டை சட்னி, சப்பாத்தி, இது நாலு தான் நம்ம காலையில் இப்போ ரெடி பண்ணிட்டுருக்கிறது. பூரிக்கு கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பார்ப்போம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சப்பாத்திங்க, புல்கா சப்பாத்தி தான். சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நாலு சப்பாத்தி தான் நான் போட்டிருக்கேன். செம சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். சப்பாத்தினால மேலே அந்த புள்ளி புள்ளியாக அழகாக பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடும். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் இவ்வளோ தாங்க டிஃபனு. சூப்பரான சாப்பாடு, எல்லோரும் சாப்பிட வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Okay, bye friends.